புரட்சி பாரதம் கட்சியின் மாநில தலைவர் மற்றும் MLA doctor பூவை ஜெகன்மூர்த்தியார் மீது யூடியூப் சேனல்கள் திட்டமிட்டு அவதூறு பரப்புவதாக கூறி கட்சி தொண்டர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். சமீபத்தில் நடைபெற்ற சிறுவன் கடத்தல் வழக்கின் விசாரணை தொடர்பாக எம் ஜெகன்மூர்த்தியாரை அவமதிக்கும் வகையில் அறம் நாடு ஒன்று, தமிழா தமிழா பாண்டியன், கட்ட பஞ்சாயத்து தலைவர் உள்ளிட்ட யூடியூப் சேனல்கள் தவறான தகவல்களை பரப்புவதாகவும் இதன் மூலம் பட்டியலின சமூகத்தினரை அவருடைய மதிப்பை இழிவுபடுத்த முயற்சி செய்யப்பட்டுள்ளதாகவும் கட்சி தரப்பில் குற்றச்சாட்டு வந்துள்ளது. கட்சி தரப்பில் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதையடுத்து விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட 50க்கும் மேற்பட்ட புரட்சி பாரதம் கட்சி தொண்டர்கள் மேற்படி யூடியூப் நிருபர்களின் புகைப்படங்களை செருப்பால் அடித்து பிறகு அதற்கு தீ வைத்து தங்களது கடும் எதிர்ப்பை பதிவு செய்தனர். பின்னர் விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளர் தமிழரசன் தலைமையில் SC ST வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் குறித்த நபர்களுக்கு எதிராக உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காவல் கண்காணிப்பாளரிடம் எழுத்துப்பூர்வ மனுவும் வழங்கப்பட்டது.
ஒரு வார காலமாக புரட்சி பாரத கட்சியினுடைய தலைவர் கேவிக்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் ஜெகன்மூர்த்தியார் அவர்களை குறிப்பாக
மேலே போனா பின்னாடி.
அவர் மீது பொய் வழக்கு சுமத்த வேண்டும், அவர் சட்டமன்றத்திலே தொடர்ந்து திமுகவை எதிர்த்து இந்த பாமர மக்களுக்கு எங்கெங்கெல்லாம் பிரச்சனை நடக்கிறதோ அத்தனை பிரச்சனையும் சட்டமன்றத்திலும் சரி மக்கள் மன்றத்திலும் சரி எதிர்த்து போராடி பல திமுக அரசுக்கு போராட்டங்களை கொடுத்ததன் வாயிலாக அவர் மீது புகாரும் கொடுக்கப்படவில்லை, அவர் மீதும் எந்த வழக்கும் தொடரவில்லை.
பேசாம இரு.
இருப்பினும் கூட இந்த திமுக அரசு திட்டமிட்டு அவர் மீது பொய் வழக்கில் பெயர் சேர்த்திருந்தது. இதை சில பத்திரிகைகள், அதாவது நான் பத்திரிகையை சொல்லலை, யூடியூப் சேனல்ஸஸ், அதாவது யூடியூப் அங்கீகாரம் பெறாத சில யூடியூப் சேனல்கள் பெயர்கள், அதாவது அவங்களுடைய பெயர்கள் வந்து பிரபலமாக வேண்டும், அந்த யூடியூப் வந்து மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சியாக வேண்டும் என்பது நோக்கத்துக்காக தலைவர் ஜெகன்மூர்த்தியாரை ஒரு பட்டியலின சட்டமன்ற உறுப்பினர் என்று தெரிந்திருந்தும் கூட அவரை வேண்டுமென்றே அவரை விமர்சிக்கும் நோக்கமாக கட்ட பஞ்சாயத்துக்காரன், ரவுடி, கொலைக்காரன், இவர் வந்து அரசியல் செய்யறதுக்கு லாக்கி இல்லை அப்படி என்று தொடர்ந்து அவரை விமர்சனம் பற்றி பொது வெளியில மக்கள் மத்தியில ஒரு தவறான பெயரை சில ஊடகங்கள் தொடர்ந்து பேசி வருகின்றன. அதில் குறிப்பா பார்க்க போனா தமிழா தமிழா பாண்டியன், ஆனந்தராஜ், மதன் அறிவழகன், பிரேன் மணி, ராஜகம்பீர் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து திமுகவுடைய ஆதரவாளராக இருந்து கொண்டு குறிப்பா யாருக்கிட்டே பணத்தை பெற்றுக்கொண்டு ஜெகன்மூர்த்தியாரை இழிவுபடுத்த வேண்டும் என்று தொடர்ந்து திட்டமிட்டு சமூக ஊடகங்கள்ல யூடியூப்ல வந்து தலைவரை வந்து விமர்சனம் செஞ்சுட்டு வராங்க.
அவர் மீது இன்று புரட்சி பாரத கட்சியின் தலைவர் ஜெகன்மூர்த்தி அவருடைய ஆணைக்கிணங்க இன்று விழுப்புரம் ஒருங்கிணைந்த புரட்சி பாரத கட்சியினுடைய மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒன்றிய நகர பொறுப்பாளர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து இன்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடத்திலே நாங்கள் ஒரு புகார் அளித்திருக்கிறோம். அந்த புகாரில் IT act, அதாவது அவர் மீது சட்டத்துக்கு புறம்பான பதிவுகளை வந்து பதிவிடுறாங்க, அவங்க பேரில் வந்து கட்டாயமாக வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் என்று நாங்கள் இன்று மாவட்ட காவல் கண்காணிப்பிடத்திலே வந்து சந்தித்து புகார் மனு அளித்திருக்கிறோம். உடனடியாக அந்த யூடியூப்களை முடக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறோம். அதை காவல் கண்காணிப்பாளர் ஐயா அவர்கள் உடனடியாக அவர் மீது நடவடிக்கை எடுப்பதாக எங்களிடத்திலே தெரிவித்திருக்கிறார். அவர் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் நாங்கள் நீதிமன்றத்தை நாடி அவர்கள் மீது டெஃபரேஷன் சூட் போட்டு கட்டாயமாக அதுக்குண்டான நஷ்டஈடு தொகையை நாங்கள் வந்து கட்டாயமாக கேட்போம் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்கள் பேர் சார்?
என்னுடைய பேர் வந்து பூவை ஆறுமுகம் சார், புரட்சி பாரத கட்சியுடைய மாநில துணை செயலாளர்.
Okay sir.
Super sir.